ஏற்கனவே ஒரு விக்ரமன் மேல வந்து கிருபா முனுசாமிங்கிறவங்க வந்து கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க மேல வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமா, காதலிச்சு ஏமாத்துனாங்கன்னு.
அதாவது காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்து என்னை ஏமாத்திட்டாங்க. நான் அது இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு அட்வொகேட், அவங்களே வந்து நான் வந்து என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 15 பெண்களை இது மாதிரி வந்து காசு பறிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இது வரைக்கும் விசிகாவும் எந்த தரப்பும் அவங்க அவர் மேல
அப்போதைக்கு அந்த கட்சி பொறுப்புல இருந்து மட்டும் நீக்குனாங்கன்னு நினைக்கிறேன்.
நீக்குனாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நேரத்துல வந்து ஒரு ஒரு குழு அமைச்சாங்க.
ஓகே.
திருமாவளவன் வந்து ஒரு குழு அமைச்சு கௌதம சன்னா, சந்திரகுமார், அப்புறம் வந்து கயல்விழி, சுந்தரவள்ளி, செம்மலர் அப்படிங்கிற வச்சு ஒரு குழு அமைச்சு 15 நாளுக்குள்ள வந்து இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக விசாரணை அறிக்கையை வந்து விசாரணை அறிக்கைக்கு ஒரு குழு வந்து தயார் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா அப்படியும் ஒரு மாசம் ஆகியும் வந்து அந்த விசாரணை அறிக்கை வெளியே வரல, இன்ன வரைக்கும் வெளியே வரல. ஸோ அந்த அவங்களுக்கு ஒரு நீதி கிடைச்ச மாதிரியும் தெரியல, இல்லை உள்ளுக்கு உள்ள பஞ்சாயத்து பண்ணி முடிச்சாங்கன்னு தெரியல. ஆனா வந்து அந்த விசாரணை என்ன நடந்துச்சுன்னே வெளியே தெரியாமலே மூடி மறைச்சிட்டாங்க.